வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படி என்ன அப்படின்னா, பாரிஜாத யோகத்தை பற்றி பார்க்கலாங்க. இப்போ பாரிஜாத யோகம் என்ன அப்படின்னா என்ன அப்படின்னா பதினொன்றாம் அதிபதி வந்து தரக்கூடிய யோகமாகும் பாரிஜாத யோகம். இப்போ லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது சுப வீடாக வரணுங்க. சுப வீடாக வந்து பதினொன்றாம் அதிபதி பதினொன்னிலே ஆட்சி பெற்று இருக்கும் நிலை வந்து இது பாரிஜாத யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. இந்த யோகம் வந்து அந்த ஜாதகருக்கு இருக்கும் பட்சத்தில் அவருடைய திசா காலங்களில் மிகப்பெரிய நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வந்து லாபஸ்தானங்க. இப்போ அது மட்டும் இல்லைங்க, உபஜயஸ்தானத்தில் அது ஒரு வீடாக பதினொன்றாம் வீடும் வரும். அது மட்டும் இல்லைங்க, வெற்றி ஸ்தானமாகவும் பதினொன்றாம் இடம் வரும். அப்படிங்கிறதுனால அது சுப வீடாக அமைந்து அந்த சுப கிரகம் ஆட்சி பெற்று இருக்கும் பட்சத்தில், பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கும் பட்சத்தில் இது வந்து பாரிஜாத யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. சரிங்களா? அந்த ஜாதகருக்கு பாருங்கள், இந்த திசை நடக்கும் பட்சத்தில் வந்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா லாபாதிபதி சுப கிரகமாக வந்து லாபஸ்தானத்திலே ஆட்சி பெற்று இருக்கும் அமைப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய உன்னதமான அமைப்புங்க. சரிங்களா? இது வந்து அந்த ஜாதகரை மிகப்பெரிய உயரத்தை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. பொருளாதாரத்திலையும் சரிங்க, குடும்பத்திலையும் சரிங்க, எல்லா விஷயத்திலையுமே நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. புகழ், பெயர் இந்த மாதிரிலாம் எடுக்கிறாங்க, நல்லா மேலே மேலே வசதியெல்லாம் வருது, நல்லா பேர் சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்காங்க அப்படின்னா இந்த பாரிஜாத யோக அமைப்பில் இருந்து திசை நடக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கிரகம் முழுமையாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வெற்றி ஸ்தானம் இல்லைங்களா? பத்தாம் இடத்துக்கு இரண்டாம் இடமாக வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதால தொழிலையும் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு ஜாஸ்தியாகவே இந்த பாரிஜாத யோக அமைப்பு இருக்கும் பட்சத்தில். மெயினாக பதினொன்றாம் இடம் வந்து பாவ கிரகங்கள் வீடாக இருக்கக்கூடாதுங்க, சுப கிரக வீடாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து கும்ப லக்னமாக இருந்து பதினொன்றாம் இடம் வந்து தனுசு வீடாக வரும் பட்சத்தில் பதினொன்றாம் இடத்த அதிபதியான குரு பகவான் மூல திருகோணத்தில் ஆட்சி பெற்று இருந்தால் இது வந்து பாரிஜாத யோக அமைப்பாகுங்க. இந்த மாதிரி சுப கிரகம் வீடாக வந்து அங்கேயே அந்த ஸ்தானாதிபதி ஆட்சியாக இருக்கும் பட்சத்தில் இந்த கிரக இந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். சரிங்களா? இது மட்டும் இல்லைங்க, அந்த கிரகம் வந்து இது முதல் தரமாக கொடுக்கும். அதுவே வந்து பதினொன்றாம் இடத்தில் ஆட்சியாக இல்லைன்னாலும் சரிங்க, அது இரு ஆதிபத்தியம் பெற்ற கிரகமாக இருக்கும் பட்சத்தில் இன்னொரு வீட்டில் அது ஆட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது அது உச்சம் பெறும் வீட்டில் உச்சம் பெற்று இருந்தாலும் சரிங்க, இது இரண்டாம் தர யோகமாக இந்த பாரிஜாத யோக பலனை கொடுக்கும். சரிங்களா? முதல் தரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பதினொன்றாம் இடத்திலே ஆட்சி பெற்று சுபகிரகம் இருக்கும் பட்சத்தில் இது வந்து உன்னதமான பலனை அதிகப்படுத்தி கொடுக்குங்க. இந்த அமைப்பு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த லக்ன சுபர்கள் சேர்க்கையோ பார்வையோ ஏற்பட்டிருந்தால் இன்னும் அதிகமான பலன்கள் கொடுக்குங்க. சரிங்களா? இந்த பாரிஜாத யோகம் அமைப்பு. அதே போல் அவங்களுக்கு லக்னாதிபதி எந்த அமைப்பில் இருக்காங்கன்னு பாருங்கள். லக்னாதிபதியும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் வளமாக வலுவாக இருக்கணுங்க. ஏன்னா என் ஜாதகருக்கு பாருங்கள், எந்த யோகம் இருந்தாலும் சரிங்க, லக்னாதிபதி பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடாது. பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு அந்த பலன் வந்து முழுமையாக அவங்களுக்கு வந்து சேராது. ஏன்னா லக்னாதிபதி பலமாக இருக்கும் பட்சத்தில் அவங்க தான் வந்து அந்த ஜாதகருக்கு வந்து அந்த யோகத்தை முழுதாக முழுசாக வந்து வாங்கி அந்த ஜாதகருக்கு கொடுப்பார். அப்படிங்கிறதுனால லக்னாதிபதியும் பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் பதினொன்றாம் வீடு வந்து சுப கிரகமாக இருந்து அந்த அதிபதி ஆட்சி பெற்று இருந்தால் இது வந்து பாரிஜாத யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. சரிங்களா? ஏன்னா வெற்றி ஸ்தானம் சுப சுபஜெய ஸ்தானத்தில் வந்து அந்த அதிபதியே பலமாக இருக்கும் பட்சத்தில் இது வந்து அந்த லாபஸ்தானம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நிறைய பாவத்தை குறிக்கக்கூடிய இடமே பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய லாபத்தையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அதிகமாக அள்ளித்தரக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறதுனால அந்த அதிபதி சுப கிரகமாக வந்து ஆட்சி பெற்று நின்று அவருடைய திசா காலங்களில் ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகத்தை அதிகமாக அள்ளித்தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? ஆனால் மட்டும் பார்த்துங்க, அந்த கிரகத்தை பாவ கிரகங்கள் பார்க்கக்கூடாதுங்க. சனி பகவானோ ராகு கேதுக்களோ அந்த பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுப கிரகமான பதினொன்றாம் அதிபதி ஆட்சி பெற்று பாரிஜாத யோக அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகத்தை பாவ கிரகங்கள் எந்த விதத்திலையும் பார்வை ஏற்படக்கூடாது. சரிங்களா? இந்த அமைப்பில் இருக்காமல் அந்த லக்னத்துக்கு சுபர்கள் பார்வையோ அல்லது சேர்க்கையோ ஏற்பட்டிருந்தாலும் அது யோக பலன்கள் கொடுத்துரும். இப்போ சனி பகவானே அந்த லக்னத்துக்கு சுபராக வரும் பட்சத்தில் அதை விதியிலிருந்து விதி விலக்குலாம் கூட வந்துருங்க. ஏன்னா அந்த லக்னத்துக்கு அவர் சுபராக வரும் பட்சத்தில் அவர் பார்வைப்படலாம். இருந்தாலும் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே அந்த சனி பகவானுடைய பார்வை இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால முடிந்த வரைக்கும் சுப கிரகங்கள் சம்பந்தம் ஏற்பட்டால் நல்ல பலன்கள் கொடுக்கும் தன்னுடைய திசையில். சரிங்களா? இது வந்து உன்னதமான உயர்தரமான பலன், நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த பாரிஜாத யோகா அமைப்பாகும். நன்றி, வணக்கம்.